வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகரம் சிகரம் தொடும், மகிழ்ச்சியின் உச்சம் தொடுமா? இதுதான் இன்றைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்த பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. B S central government approved one year diploma in astrology, அதோடு சேர்த்து diploma in acupuncture and basic Siddha Varma one year course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து பயணித்து பயனிடலாம். இப்போ வாங்க நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகரம் சிகரம் தொடும், மகிழ்ச்சியின் உச்சம் தொடும், இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்வது, சாதகமாக எவ்வாறு மாற்றிக்கொள்வது எப்படி என்பது போன்ற விஷயங்களை இந்த பதிவில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவடைகிறது. புதன்ல ஆரம்பிச்சு புதன்ல முடியுது, தனுசுல. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் பனிரெண்டு ராசிகளுக்கும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை, தொழில், வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். குறிப்பாக சனி ராகுவின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்கள் பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசிக்கு பயிற்சியாகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். குரு பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். ராகு கேது பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் பயிற்சியாக உள்ளனர். அது மட்டுமல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளனர். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி, சேர்க்கை உள்ளிட்ட காரணிகளால் ராசிகளுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை ஒவ்வொரு ராசியாக நாம் பதிவிட்டு வருகிறோம். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகரம் சிகரம் தொடும், மகிழ்ச்சியின் உச்சம் தொடுமா என்கின்ற தலைப்பில் பதிவிட்டுகிறோம். பார்த்து பயனடையுங்கள். மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் பல ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக தங்களின் குடும்ப உறவுகளையும் வேலை தொழிலில் சமநிலையை பராமரிப்பதிலும் ஆகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். சரியான நேரத்தில் உங்களின் உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு அதிலிருந்து விடுபட உதவும். ஏழரை சனி இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுமையாக விலகுகிறது. சனி பகவான் மூன்றாம் இடமான மீனம் ராசியில் அமரப்போகிறார். இந்த நிலையில் சனி பகவான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகிறார். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து முழுமையாக விலக உள்ளார். இதன் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து வந்திருந்தது. அதிக தாக்கம் ஏற்படுத்தும் சனி பகவான் பொறுத்தவரை சூரிய குடும்பத்தில் கடைசி கிரகமான வாயு கிரகமான சனி பகவான் கர்ம காரகன் ஆவார். தொழில் மற்றும் ஆயுள்காரகன் ஆக உள்ள சனி பகவான் ஒரு ராசி இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். மனித வாழ்க்கையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் கிரகமும் சனி பகவான் தான். சனி பகவான் மூலம் வருகின்ற சொத்துக்கள் அழியா சொத்துக்களாக நிலையாக நிற்கும். பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் சுபர் பார்வை, சுபர் சேர்க்கை, சனி பகவானுக்கு இருபுறமும் கிரகங்கள் அல்லது சனி நின்ற ராசியில் அடுத்த ராசியில் சுப கிரகங்கள் இருப்பது வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த பெயர்ச்சி மூலம் மகர ராசிக்கு மூன்றாம் இடமான மீனம் ராசியில் அமரப்போவதால் கோச்சார சனி பகவானுக்கு மூன்று ஆறு பதினொன்னு ஆகிய இடங்கள் ராஜயோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியான மகரம் ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் உள்ளார். உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த மகர ராசியிலே உள்ளன. பொதுவாகவே உழைப்பை மட்டுமே நம்பும் மகர ராசியினர் கடின உழைப்பாளிகள், நுணுக்கமான அறிவை பெற்றவர்கள், முயற்சியை கைவிடாத இவர்கள் உழைப்பால் முன்னேறுவார்கள். நேர்மையாக இருக்கும் இவர்களுக்கு சனி பகவானின் பக்கபலம் முழுமையாக உண்டு. மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சோம்பலாக இருக்கவே கூடாது. சுறுசுறுப்பாக இருப்பதன் மூலம் நிறைய நன்மைகளை இவர்கள் அடைய முடியும். மகர ராசிக்குள் செவ்வாய் உச்சம் பெறுவதால் அடிக்கடி கோபப்படும் குணமும் இருக்கும். குரு பகவான் மகர ராசியில் நீச்சம் பெறுவதால் இவர்களுக்கு பணத்தின் அருமை தெரியாது. பணத்தின் அருமை எப்போது இவர்களுக்கு தெரிகிறதோ அப்போது முதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடங்கும் காலமாக இருக்கும். சனிப்பெயர்ச்சியால் உருவாகும் மாற்றங்கள் தான் என்ன என்று பார்த்தோமே ஆனால் சனி பகவான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகிறார். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டங்களில் பெரிய கஷ்டங்களை மகர ராசிக்காரர்கள் அனுபவித்து இருந்திருப்பார்கள். இந்த காலகட்டங்களில் நிறைய அனுபவ பாடங்கள் இவர்களுக்கு நிலை கிடைத்து இருக்கும். தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களின் உண்மை முகத்தை அறிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருந்து இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலையை இழந்தவர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் அமரும் சனி பகவான் மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தைரியம், வெற்றி, ஆபரணம், முயற்சி முயற்சியை குறிக்கும் இடமாக இருப்பதால் அனைத்தும் கிடைக்கும். அனைத்துக்கும் முயற்சி செய்யும் பொழுது அனைத்தும் பலமாகும். மனதில் தைரியம் பிறக்கும். முயற்சி கைகூடும். போட்டித் தேர்வுகள் எழுதி இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். கமிஷன், ஷேர் மார்க்கெட், தகவல் தொழில்நுட்பம், கணிதம், கணினி சேர்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கு பெருத்த நன்மைகள் ஏற்படும். இந்த காலத்தில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். வாழ்க்கையில் எதை நோக்கி செல்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் பிடிவாதம் கொள்ளாமல் சற்று விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. புதிய தொழில்கள் அமையும். நீண்ட காலமா காலமாக உயர் பதவி கிடைக்காதவர்களுக்கு உயர் பதவிகளில் அமரும் நிலை உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கையில் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு புதிய தொழில்கள் அமையும். வியாபாரத்துறையில் தொழில் கொடிகட்டி பறக்க முடியும். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் தாராளமாக விரிவுபடுத்தலாம். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். தம்பதிகள் இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகும். மேல அதிகாரிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் விலகும். மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழும் நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். வெற்றியோ தோல்வியோ இரண்டையும் சரிசமமாக பார்க்கக்கூடியவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். கடந்த ஆண்டுகளில் இருந்த மனக்குழப்பம் தீரும். ஏழரை சனி முடிவதால் முழுவதுமாக விலகுவதால் அடுத்தவர் கட்டுப்பாட்டிலேயே இருந்தவர்கள் இனி தனித்துவமாக செயல்படும் காலம் வந்துவிட்டது. விட்டதை பிடிக்கக்கூடிய நேரம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் அறியாமலே செய்த புண்ணியங்கள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய காலம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏழரை சனி விலகுவதால் எதிர்பார்த்து விஷயங்கள் வெற்றியாகும். மகர ராசிக்கு தெய்வமே முழுக்க முழுக்க வழிநடத்தி கொண்டே இருக்கும். தனது விருப்பங்களை விட்டு வெறுப்பான வாழ்க்கைக்குள் தான் இருந்தவர்கள் இனி விருப்பங்களில் வேற்றும் வாழ்க்கையை வாழ்வார்கள். சனி குரு சாதகமாகிறார்கள். குரு ஆறாம் இடத்திற்கு போகிறார். பேங்க் பேலன்ஸ் யாரிடமும் சொல்லவே கூடாது. உங்களை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ரகசியமாக வாழ்க்கையை கொண்டு போனால் சூப்பராக இருப்பீர்கள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல செல்வ வளங்களை கொடுக்கும். மகிழ்ச்சி வளம் பெருகும். நிச்சயம் சிகரம் தொடும் மகர ராசி. மகிழ்ச்சியின் உச்சத்தை கட்டாயம் தொடும். சிம்மாசனத்தில் மகரம் சுறுசுறுப்பின் ராசி. தூய எண்ணம் கொண்ட துடிப்புள்ள மகர ராசி. இதுவரை மகரம் தகரமாக இருந்தார்கள். ஏழரை சனியில் அதிகம் கஷ்டப்பட்டார்கள். உத்ராடம் திருவோணம் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். லீகல் இல்லீகல் பிரச்சனைகளில் இருந்து கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எல்லாம் இருந்து வந்தது. இப்படி நிறைய விரயமாகி சீர்குலைந்து இருந்தார்கள். குருப்பெயர்ச்சி நடந்த பிறகு ஓரளவு தெளிவு பெற்றார்கள். மீண்டும் மகரம் சிகரம் ஏறும் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்னும் இருபத்தி இரண்டரை ஆண்டுகளுக்கு சனி பகவான் இவர்களுக்கு இன்ஸ்பெக்ஷன் வருவது இல்லை.
ஆய்வுக்கு வரமாட்டார். ஆனால் ஆகவே இவருடைய காலம் பொற்காலமாகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்கள் நோயாளிகளைப் போல வாழ்ந்து வந்தார்கள். தனிமையில் ரொம்ப அழுது தவித்தார்கள். தாய்மேல் ரொம்ப பாசம் வைத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன் கேட்க மகர ராசிக்காரர்கள் ஆவலோடு இருப்பார்கள். ஏனெனில் ஏழரை வருடம் எட்டு வருடமாக பட்ட கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்குமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்பதில் ஆவலோடு இருக்கிறார்கள். சனி பெயரப்போவதால் திக்கு தெரியாத காட்டில் இருந்தது போலவும் கடலில் தத்தளித்தது போலவும் வாழ்ந்து வந்த மகர ராசி நேயர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மன ரீதியாக பெரிய சிக்கல் வலிகள் அடைந்தவர்கள் எல்லாம் மன நிம்மதி பெறுவார்கள். இனி குடும்ப வாழ்க்கையில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் கிட்டும். குடும்பம் பிரிந்தவர்கள் சேருவார்கள். சனி முடியும் போது கழுத்தை சுற்றிய பாம்பு இறங்கி விடுவது போல அவ்வளவு சந்தோஷமாக இவருடைய வாழ்க்கை நகரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வீடு, மனை, செல்வம், வண்டி, வாகனம், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். பாக்கியம் கிட்டும். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகள் சும் படிப்படியாக குறையும். மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். திருமணம் கைகூடும். விரும்பிய வரன் கிடைக்கும். பிரிந்தவர்கள் அனைவரும் சேர்வார்கள். காதல் ஜோடிகள் திருமணத்திற்கு தயாராகிவிடுவார்கள். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பொறுப்புகள் தானாகவே தேடி வரும். ஏழரை வருடம் நீங்கள் வணங்கிய தெய்வங்கள் அனைத்தும் இந்த வருடம் உங்களுக்கு அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் நிலை என்பது என்று பார்த்தால் ராகு கேது சாதகமாக இல்லை. ஏனெனில் இரண்டு இரண்டில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பணம் வாக்கு குடும்பத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை கவனமாக பிரயோகப்படுத்த வேண்டும். நாம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் விமர்சனத்திற்கு உள்ளாகும். ஆகவே வார்த்தைகளில் வாக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எட்டில் கேது இருப்பதால் புது காதல் வரும். மாற்று பாலினத்தவர்களிடம் அதிக அதிக கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுத்தால் திரும்பி வராது என்று நினைத்து கொடுக்கலாம். திரும்பி வரும் என்று நினைத்து கொடுத்தால் அந்த கடன் வராது. அந்தரங்க விஷயங்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. தொழில் என்று பார்த்தோமானால் கலைத்துறை, நீதித்துறை, மில், பட்டு, ஜவுளி இந்த மாதிரி துறை, அரசியல் எல்லாமே இவர்களுக்கு இந்த வருடம் சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய பட்டம் பதவியெல்லாம் தேடி வரும். மாணவர்கள் வாக்குத்தனம் கல்வி தடை எல்லாம் ஓரளவு நீங்கும் வாய்ப்பு கிட்டும். தகுதியான நல்ல கோர்ஸுகளை தேர்ந்தெடுத்து படித்தால் இவர்களுக்கு வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு என்று பார்த்தால் இளகிய மனது உடையவர்கள் இந்த மகர ராசி பெண்கள். கருணை மனதை கண்ட்ரோல் செய்து கொண்டால் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். எதற்கெடுத்தாலும் கருணை உண்டு, ஏமாந்து விடக்கூடாது. உயர் பதவி எல்லாம் கிடைக்கும், பேரும் புகழும் கிட்டும், பதவி உயர்வு கிட்டும். எட்டு வருட கனவுகள் எல்லாம் நனவாகும். திறமை இருந்தும் அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கிய பெண்கள் அனைவரும் நன்றாக வருவார்கள். பெரிய மாற்றம் ஏற்படும். இது ஒரு பொற்காலமாகும் மகர ராசி பெண்களுக்கு. தங்களை பார்த்து சிரித்தவர்கள் எல்லாம் அவர்கள் முன்னால் இவர்கள் கொடிகட்டி வெற்றி கொடி கட்டி பறந்து நிற்பார்கள். செவ்வாய் பகவான் இவர்கள் மகர ராசியிலே உச்சமாவதால் முருகப்பெருமானை வணங்கினால் போதும், முன்னேற்றம்தான். எல்லா காரியங்களிலும் நினைத்தது நடக்கும். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி அன்று, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிறு என்பது தவிர்க்க முடியாத போக முடியாது என்று நினைத்தால் அன்று ஞாயிற்றுக்கிழமையும் போய்கொள்ளலாம். முருகப்பெருமானை வணங்கினால் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மிகச்சிறந்த வருடமாக மகர ராசி நேயர்களுக்கு அமையும் என்பது சந்தேகமே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மகரம் சிகரம் தொடும், மகிழ்ச்சியின் உச்சமும் தொடும் என்பது உறுதி. பயிற்சி ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் வளம் பெருகும், உத்தியோகம் சிறப்பு. ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனியும் பார்ப்பதால் நன்மை தீமை கலந்தே வரும். ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனம் வாக்கு குடும்பம் சூப்பர். ராகுவும் இருப்பதால் கவனம் தேவை. ராகு கேது பயிற்சி ராகு ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மறைமுக வருமானம் பெருகும், எதிரிகள் தோற்று போவார்கள். கேது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாக்கில் கவனம், ஆன்மீக நாட்டம் உண்டு. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் மகர ராசி அன்பர்கள் இருந்தால் தங்கள் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த பதிவினை பார்த்து ஏதேனும் வாழ்வியலில் மாற்றங்கள் செய்து கொள்ள முடியுமா என்று பார்த்து அதற்கேற்றமாறு வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.